Hypersonic missiles. Hypersonic மிசைல்ஸை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலகத்தில் இருக்க ரொம்பவே அதிவேகமான, இப்போதைக்கு இன்வின்சிபிள்னு சொல்லக்கூடிய அழிக்க முடியாத ஏவுகணை தான் இந்த ஹைப்பர்சானிக் மிசைல். இப்படிப்பட்ட இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் டெக்னாலஜியில் இப்போதைக்கு ரஷ்யா தான் நம்பர் ஒன்னாக இருக்காங்க. அவங்களுக்கு அடுத்தபடியாக சீனா இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக இந்த ஹைப்பர்சானிக் டெக்னாலஜி ஈரான் கிட்ட இருக்கு. அமெரிக்கா இந்த லிஸ்ட்லேயே கிடையாது. அமெரிக்கா கிட்ட ஹைப்பர்சானிக் மிசைல்னு ஒரு டெக்னாலஜியே கிடையாது. ஆனால் சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு மிகப்பெரிய செக் வைக்கிற விதமாக, அவங்களோட ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் எல்லாத்துக்குமே பதில் சொல்கிற விதமாக அமெரிக்கா இப்போ ஒரு மிசைல் ப்ராஜெக்டில் இறங்கியிருக்காங்க. அதுக்கான ஃபண்டிங்கையும் ஒதுக்கிட்டு அதோட ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. வேற ஒன்றுமே கிடையாது, சீனாவோட ரஷ்யாவோட ஹைப்பர்சானிக் மிசைலை கில் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராஜெக்ட் கிளைட் ஃபேஸ் இன்டர்மிஷன் ஜிபிஐன்ற ஒரு புது மிஷனில் இறக்கியிருக்காங்க. இது மூலயமா சைனாவோட ரஷ்யாவோட ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் எல்லாத்தையுமே அட்மாஸ்பியரில் என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே அதோட கிளைட் ஃபேஸில் வச்சு எங்களால் அழிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி உண்மையிலேயே அமெரிக்கா இப்படி ஒரு டெக்னாலஜி உருவாக்கிட்டு இருக்காங்களா? அமெரிக்கா இந்த டெக்னாலஜி எப்படி உருவாக்கிட்டு இருக்காங்க? சைனாவோட ரஷ்யாவோட ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ்க்கு இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய டிட்டரன்ஸ் கொடுக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நானும் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் tp trending. உலகத்தில் ஏவுகணை தொழில்நுட்பன்றது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்க டைமில் எல்லா நாடுகளுக்குமே ஒரு முடிவுக்கு வராங்க, நம்ம கிட்ட இன்டர் கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல்ஸ் மட்டும் இருந்தால் பத்தாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா பேசிக்காக இந்த இன்டர் கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைலை என்ன பண்ணுன்னா அதுக்குன்னு ஒரு ப்ரீ பிளான்டு ட்ராஜெக்டரி இருக்கும். ஒரு லான்ச் சைட்லேருந்து அந்த மிசைல் வந்து லான்ச் பண்ணப்பட்டுருச்சுன்னா அங்கேருந்து நேராக கிளம்பி அது அட்மாஸ்பியருக்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு டீப் டைவை பண்ணும், அதுக்கு முன்கூட்டியே கொடுக்கப்பட்ட டார்கெட்டை நோக்கி. இது ஒரு பேரபோலிக் ஸ்ட்ரக்சரில் இருக்குன்னே சொல்லலாம் இதோட மொத்த பாத்துமே. இப்படி இது இந்த ஸ்ட்ரக்சரில் வரப்போ இந்த மிசைலை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். ஏன்னா இந்த மிசைல் லான்ச் ஆனதுலேருந்து எதிரி நாட்டோட சேட்டலைட்கள் மூலமாகவும் எதிரி நாட்டோட ரேடார்கள் மூலயமாவும் இந்த மிசைலை சூப்பர் கம்ப்யூட்டர் வச்சு ட்ராக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பர் செகண்டுக்கு லட்சக்கணக்கில் இது எந்த இடத்துக்கு போகும், இன்னும் ரெண்டு செகண்டில் இது எந்த இடத்துக்கு வரும்னு சொல்லிட்டு ஒரு சிமுலேஷன் மாதிரி இதை ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்கப்போ கீழே கிரவுண்ட்லேருந்து ஒரு இன்டர்செப்டர் மிசைல் அனுப்பி இது மேலே மோதி ஈஸியாக அந்த பலிஸ்டிக் மிசைலை டெஸ்ட்ராய் பண்ண முடியும். அது நியூக்ளியர் கேப்பபிள் மிசைலாக இருந்தாலும் சரி. இதுக்கு ரொம்பவே அட்வான்ஸ்டு உதாரணமாக சொல்லக்கூடியது அமெரிக்காவோட தாட் டிஃபென்ஸ் சிஸ்டம். இந்த தாட் டிஃபென்ஸ் சிஸ்டமே இதை வச்சு தான் ஒரு பேசிக்காக ஒர்க் ஆகும். உள்ளே வர பலிஸ்டிக் மிசைலை அதோட ட்ரஜெக்டரியிலே போயிட்டு நேருக்கு நேர் அதோட மோதி ஒரு கொலிஷனை உருவாக்கி அதுக்கப்புறமா அந்த ஆப்போசிட் பலிஸ்டிக் மிசைலை அழிக்கிறது. அப்போ தான் எல்லா நாடுகளுக்குமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறாங்க, இந்த பலிஸ்டிக் மிசைலே கொஞ்சம் மாடரேட் பண்ணி இதோட பாத்தை நம்ம மாற்றணும். ஏன்னா பலிஸ்டிக் மிசைல் முன்னாடியே முன்கூட்டி வைக்கப்பட்ட ஒரு பாத்தில் போகிறதுனால அதை ஈஸியாக இன்டர்செப்ட் பண்ணிடுறாங்க. இதை இன்டர்செப்ட் பண்ண முடியாத மாதிரி அதோட பாத்தை அது மாற்றுற மாதிரி நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப தான் இந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ன்ற கான்செப்ட் வருது. இதுக்கும் பலிஸ்டிக் மிசைலுக்கும் பெருசாக எந்த வித்தியாசமும் கிடையாது. அதனால மேனுவர் பண்ண முடியாது, அதோட பாத்தை சேஞ்ச் பண்ண முடியாது பலிஸ்டிக் மிசைலால். ஆனால் இந்த ஹைப்பர்சானிக் மிசைலால் இதில் இருக்க கிளைட் வெஹிக்கிளை யூஸ் பண்ணி அட்மாஸ்பியரில் குறிப்பிட்ட தூரத்தை கிளைட் பண்ணிக்கிட்டே போயிட்டு கீழே ரீஎன்ட்ரி, எர்த்தோட அட்மாஸ்பியருக்குள்ளே ரீஎன்ட்ரி ஆகிறப்போ அதோட பாத்தை மாற்ற முடியும். குறைஞ்சபட்சம் இந்த மிசைல்ஸோட வேகம் மேக் அஞ்சுக்கு மேலே தான் இருக்கும். அதாவது சத்தத்தை விட அஞ்சு மடங்கு வேகத்தில் இந்த மிசைலானது எர்த்தோட அட்மாஸ்பியருக்குள்ளே உள்ள வரும். இப்படி உள்ள வர இந்த மிசைலுக்கு ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னாடி இது இந்த அளவுக்கு ஸ்பீடில் வரப்போ எர்த்தோட அட்மாஸ்பியருக்குள்ளே இது ஏர் மாலிகுல்ஸோட ஒன்னோட ஒன்று மோதி அதில் ஒரு பிளாஸ்மா ஷீல்டு கிரியேட் ஆகும்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி பிளாஸ்மா ஷீல்டு கிரியேட் ஆனாலுமே ஒரு நியூக்ளியர் ஸ்ட்ரைக் பண்ணுறப்போ இந்த ஹைப்பர்சானிக் மிசைலோட உபயோகம்ன்றது ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். சரி, இந்த ஹைப்பர்சானிக் மிசைல்னா இப்போ என்னன்னு பார்த்துட்டோம். இன்னைய வரைக்கும் இது ரஷ்யா கிட்டேயும் சீனா கிட்டேயும் தான் அதிகமாக இருக்குது. அமெரிக்கா கிட்டே இப்படி ஒரு டெக்னாலஜி கிடையாது. ரஷ்யா கிட்ட ஜிர்கோன் ஹைப்பர்சானிக் மிசைல் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைல் இருக்கு. சைனா கிட்ட டிஎஃப் வேரியன்ட்ல அவங்க கிட்ட ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் இருக்கு. ஏன் ஈரான் கிட்ட கூட ஃபட்டான்ற ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிளை இப்போ அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்டயுமே ஹைப்பர்சானிக் மிசைல் இருக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் ஈரானால அமெரிக்காவுக்கு த்ரெட் இருக்குன்றது உண்மைதான். ஈரான் இன்னும் அந்த டெக்னாலஜியில் வளரல. ஆனால் ஆல்ரெடி வளர்ந்துருக்க சைனாவும் ரஷ்யாவும் அமெரிக்காவுக்கு ரெண்டு பக்கமும் கழுத்தை நெருக்கிற மாதிரி ஒரு ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் நார்த் கொரியா கிட்ட இந்த ஹைப்பர்சானிக் டெக்னாலஜி வந்தாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இதுக்கு பின்னாடி யார் இருப்பாங்கன்ட்டு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா நார்த் கொரியா இப்போ ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு உதவ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பதிலாக இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் டெக்னாலஜி கூட ரஷ்யா நார்த் கொரியா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ அமெரிக்கா ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுறாங்க, நம்ம ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை உருவாக்குறோம், உருவாக்கல அது அடுத்த கட்டம். ஆனால் இந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட சரியான திட்டம் இருக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ அமெரிக்கா ஆரம்பித்தா கூட இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் ப்ராஜெக்டை முடிக்கிறதுக்கு அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷங்களாக தேவைப்படும். ஆனால் அதுக்குள்ள இப்போ இருக்க ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை அவங்களோட எதிரி நாடுகளான ரஷ்யாவும் சீனாவும் இன்னும் அதிகமாக்கிடுவாங்க. இதனால தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அமெரிக்கா ஒரு ப்ராஜெக்டை ஆரம்பிக்கிறாங்க, ஜிபிஐ கிளைட் ஃபேஸ் இன்டர்செப்டர். இதுக்கு அமெரிக்காவோட காங்கிரஸ் சபையிலேருந்தும் ஃபண்டிங்கை கொடுத்துட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அவங்களோட மிலிட்ரி பட்ஜெட்லையுமே இந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக மட்டுமே கிட்டத்தட்ட முந்நூறு மில்லியன் கிட்டத்தட்ட முந்நூறு மில்லியன் மதிப்பிலான ஃபண்டிங்கை இந்த மிசைல் ப்ராஜெக்ட் மட்டுமே கொடுத்துருக்காங்க. இது அமெரிக்காவோட மிசைல் டிஃபென்ஸ் ஏஜென்சியோட நேரடி பார்வைக்கு கீழே இந்த சிஸ்டமானது தயாரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சிஸ்டமோட பிரைமரி ஒர்க் என்னன்னா, இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் எதிரி நாட்டிலிருந்து லான்ச் ஆனதுலேருந்தே அமெரிக்காவோட ஸ்பை சேட்டலைட்ஸும் அமெரிக்காவோட மிலிட்ரி சேட்டலைட்ஸும் அது கண்காணிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி கண்காணிச்சுக்கிட்டே இருக்கப்போ இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் ஆனது எந்த இடத்துல வந்து இதோட கிளைட் ஃபேஸஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த தகவலை கீழே கிரவுண்டுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். பேசிக்காகவே இந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ன்றது லான்ச் பண்ணதுக்கப்புறம் அட்மாஸ்பியருக்கு மேலே போயிட்டு கொஞ்சம் தூரத்துக்கு கிளைட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி கிளைட் ஆகுறப்போ அதுக்கான ஸ்பீடை அது இன்னமும் அட்டைன் பண்ண ஆரம்பிச்சிடும். ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் அதிக வேகத்தோடு, அதாவது மேக் அஞ்சுக்கு மேலே வேகத்தோட திரும்ப எர்த்தோட அட்மாஸ்பியருக்குள்ளே ஒரு டீப் டைவ் பண்ணும். அப்போ தான் இந்த மிசைலானது ரொம்பவே டெட்லியாக மாறும். இதில் இந்த லான்ச் ஃபெசிலிட்டி, லான்ச் பண்ணுறப்போவே அந்த மிசைலை டிஃபெண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அது எதிரி நாட்டோட எல்லைக்குள்ளே இருக்கும். அப்படின்னா அந்த டைம்லையும் இந்த மிசைலானது ரொம்பவே அதிவேகத்தில் இருக்கும். இது திரும்ப ரீஎன்ட்ரி ஆகிறப்போ, எர்த்தோட அட்மாஸ்பியருக்குள்ளே ரீஎன்ட்ரி ஆகிறப்போ இது அழிக்கிறதுன்றது கிட்டத்தட்ட இம்பாசிபிளான விஷயம், ஏன் முடியாத ஒரு காரியம்னு சொல்லலாம். அப்படின்னா இதை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு இருக்க ஒரே சான்ஸ் இந்த கிளைட் ஃபேஸ் மட்டும்தான். இங்கேருந்து கிளம்புற இந்த இன்டர்செப்டர் மிசைலானது இதுவும் அதே அதிவேகத்தில் போயிட்டு சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் மூலிமா இந்த மிசைலானது எவ்வளோ நேரத்துக்கு கிளைட் ஃபேஸில் இருக்குன்றதை கால்குலேட் பண்ணிவிட்டு அந்த கிளைட் ஃபேஸில் இருக்கப்போவே அதை அடித்து நொறுக்கணுன்றது தான் அமெரிக்காவோட இந்த கிளைட் ஃபேஸ் இன்டர்செப்டரோட கான்செப்ட். இதுக்காக அமெரிக்கா முந்நூறு மில்லியன் கிட்டத்தட்ட நான் ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். இதோட முதல் கட்டமாக ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே பன்னெண்டு G P I missiles, glide phase interceptor missiles அமெரிக்காவோட ஆர்மியில் சேர்க்கப்படணும்னுட்டு முதல்ல ஒரு குறிக்கோளை வச்சுருக்காங்க. இந்த ஒப்பந்தத்துக்கான கான்ட்ராக்ட்ன்றது முதல்ல லாக்ஹீட் மார்டினுக்கு ஒரு பதிமூணு மில்லியனும் நார்த்ரோப் குரூப்ஸ்க்கு ஒரு பதிமூணு மில்லியனும் சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ இந்த கான்ட்ராக்ட் ஆனது ஃபைனலைஸ் ஆயிருக்கிறது நார்த்ராப் குரூப்ஸ் கிட்ட தான். இந்த கான்செப்ட் மட்டும் அமெரிக்கா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்கன்னா உலகத்திலேயே ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை டிஃபெண்ட் பண்ணக்கூடிய டெக்னாலஜி இருக்குது, அதாவது ப்ராக்டிக்கலாக டிஃபெண்ட் பண்ணக்கூடிய டெக்னாலஜி இருக்க முதல் நாடாக அமெரிக்கா தான் இருக்கும்னு சொல்லலாம். இதுக்கு அமெரிக்கா கிட்ட நிறைய காரணங்கள் இருக்குது. அது இல்லாமல் இதை சாத்தியப்படுத்துறதுக்கும் அமெரிக்கா கிட்ட நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அமெரிக்கா கிட்ட அவ்வளோ மிலிட்ரி சேட்டலைட்ஸ் இருக்குது. எல்லாமே இந்த மாதிரி உள்ளே வரக்கூடிய பலிஸ்டிக் மிசைல்ஸையும் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸையும் ட்ராக் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டியோடு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய அப்கிரேட் பண்ணப்பட்ட ஏஜிஸ் கப்பல்களையும் அவங்களோட படைப்பிரிவுகளை சேர்த்துருக்காங்க. இந்த ஏஜிஸ் கப்பல்னா வேறு எதுவுமே இல்லை, ஒரு missile tracking and destroying ship தான். இந்த மிசைல் ட்ராக்கிங் ஷிப்போட முதல் பணியே ஏரியல் த்ரெட்டாக இருந்தாலும் சரி, இல்லை கடல் மட்டத்தில் இருக்க எந்த த்ரெட்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணி இங்கேருந்து போகிற மிசைலுக்கு நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேர் மூலயமா இதோட இன்ஃபர்மேஷன்ஸை இன்புட்டாக கொடுத்து அந்த மிசைலை கைட் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ண வைக்கிறது தான் இதோட வேலை. இந்த மிசைல்ஸ் கூட இப்போ இந்த ஜிபிஐ மிசைல்ஸ் கூடயும் இதே மாதிரி கப்பல்களை இன்டெகிரேட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜிபிஐ மிசைலோட இன்னொரு முக்கியமான அட்வான்டேஜ்மே இந்த மிசைல்ஸால் சேட்டலைட் கூட அங்கே அட்மாஸ்பியருக்கு வெளியில் இருக்க மிலிட்ரி சேட்டலைட்ஸ் கூட கம்யூனிகேட் பண்ண முடியும். அது மூலயமா அதுவாகவே அந்த சேட்டலைட் கிட்டேருந்து இன்ஃபர்மேஷனை வாங்கி இந்த கிளைட் ஃபேஸில் இருக்க இந்த ஹைப்பர்சானிக் மிசைலை டெஸ்ட்ராய் பண்ண முடியும். இதில் அமெரிக்காவுக்கு இருக்க ஒரு மிகப்பெரிய சவால் என்னென்னா, இப்போதைக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து பேப்பரில் தான் இருக்குது, ஃபண்டிங் தான் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு பாசிபிள்ன்றது யாருக்குமே தெரியல. ஏன்னா ஹைப்பர்சானிக் மிசைலை கால்குலேட் பண்ணுறதுன்றதும் அதோட பாத்தை ப்ரெடிக்ட் பண்ணுறதுன்றதும் ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதனால தான் இன்னைய வரைக்கும் இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் உலகத்தில் இன்வின்சிபிளாக அழிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. உடனே எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், என்ன உக்ரைன் ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு டைம் ரஷ்யாவோட ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை சுட்டு வீழ்த்துறதா சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு. சரி, இந்த இடத்துல ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். டெக்னாலஜிக்கலி ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கிறது அமெரிக்கா. இந்த மிசைல் டெக்னாலஜிலும் சரி எல்லாத்துலேயுமே அமெரிக்கா எப்பயுமே ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்குன்னு சொல்லலாம். அவங்களே ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே குறைஞ்சபட்சம் இருபது ஜிபிஐ இந்த கிளைட் ஃபேஸ் இன்டர்செப்ட் மிசைலையாவது எப்படியாவது இன்டெக்ட் பண்ணிடணும்னு சொல்லிட்டு இவ்வளோ போராடிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாலேயோ இல்லை உண்மையிலேயே உக்ரைன் வந்து இந்த மாதிரி ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை நார்மல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சு சுட்டு வீழ்த்திருந்தாங்கன்னா அமெரிக்கா எதுக்கு இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இப்படி ஒரு ப்ராஜெக்டை உருவாக்கணும்? உக்ரைன் இந்த இடத்துல உண்மையை சொல்லியிருப்பாங்கன்னு நீங்கள் இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்கீங்களா? ஹைப்பர்சானிக் மிசைல்ன்றது கிட்டத்தட்ட அழிக்க முடியாத ஒரு மிசைல்னு சொல்லலாம். மேபி உக்ரைன் ஒரு ப்ரொபகண்டா நியூஸாவோ இல்லை இந்த வெஸ்ட்டுக்கு சப்போர்ட் கொடுக்குற விதமாகவோ அந்த நியூஸை சொல்லியிருக்கலாம். ஏன்னா அமெரிக்காவாலேயே இன்னும் அப்படி ஒரு மிசைலை உருவாக்க முடியல. அவங்க இந்த இன்டர்செப்டார் மிசைலை இப்போதைக்கு மினிமம் பன்னெண்டாவது ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் நம்ம படைப்பிரிவுகளை சேர்த்துடணும். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே இருபதுக்கு குறைஞ்சு இது நம்ம படைப்பிரிவில் இருக்கவே கூடாது அப்படின்னா குறைஞ்சது இருபது மிசைலாவது இருக்கணும்னு சொல்லிட்டு அத்தனை மில்லியன் டாலர் ஒதுக்கி ப்ராஜெக்டில் ஈடுபட்டு இருக்காங்க. ஆனால் இந்த உக்ரைன் போகிற போக்கில் நாங்கள் ரெண்டு ஹைப்பர்சானிக் மிசைலை சுட்டு வீழ்த்திட்டோம், நாங்கள் மூணு ஹைப்பர்சானிக் மிசைலை சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்லிட்டு பச்சையாக பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மையாக நடந்துட்டு இருக்கிறது. முதல்ல இந்த ப்ராஜெக்டை அமெரிக்கா ஜப்பான் கூடயும் சவுத் கொரியா கூடயும் சேர்ந்து ஒரு ட்ரைலேட்ரல் ப்ராஜெக்டை தான் பண்ணுற மாதிரி இருந்தாங்க. ஆனால் அதுக்கான அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் எதுவும் வராத போய் தெரிஞ்சிருச்சு அமெரிக்கா இந்த ப்ராஜெக்டில் முழுக்க முழுக்க தனியாக ஈடுபட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க அந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா அமெரிக்கா இந்த ஜிபிஐ மிசைல்ஸை உண்மையாக லான்ச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன் ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்தில் அமெரிக்கா இன்னமும் பின்தங்கி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.